Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பக்தி எப்படி உயர்ந்ததாக முடியும். பஞ்ச பாண்டவர்களின் மனைவி திரௌபதிக்கு கிருஷ்ணரின் மீது கொண்ட பக்தியால் தன்னை மிஞ்ச வேறு ஆள் இல்லை என்ற கர்வம் இருந்து வந்தது. இதை கவனித்த கிருஷ்ணர் திரௌபதியின் இந்த கர்வத்தை அகற்ற எண்ணம் கொண்டார். ஒரு நாள் காட்டில் இருந்த திரௌபதியை பார்க்க வந்தார் கிருஷ்ணர். கிருஷ்ணரை கண்ட திரௌபதிக்கு மிகவும் மகிழ்ச்சி. அவள் கிருஷ்ணரிடம், அண்ணா, நீங்கள் துவாரகையில் இருந்து எப்படி வந்தீர்கள்? தேர், குதிரை, பல்லக்கு என எதையுமே இக்காட்டில் காணவில்லையே என்று கேட்டாள். அதற்கு கிருஷ்ணர், தங்கையே, மனம் உன்னை பார்க்க வேண்டும் என்ற ஆவலால் உந்தி தள்ளியது. அதனால் நடந்தே உன்னை காண இங்கே வந்து விட்டேன் என்றார். இதை கேட்டு திரௌபதியின் கண்களில் கண்ணீர் அரும்பியது. அண்ணா, என்னை காண உங்கள் பொற்பாதம் வலிக்க நடந்தே வந்தீர்களா? அவை எந்த அளவுக்கு வலிக்கும்? நான் வெந்நீர் போட்டு தருகிறேன், நீராடுங்கள். உங்கள் உடல் களைப்பு நீங்கும், நடந்த கால்களுக்கும் இதமாக இருக்கும் என்றாள் திரௌபதி. கிருஷ்ணரும் சிரித்துக்கொண்டே தலையாட்டினார். திரௌபதியின் வேண்டுதலை ஏற்ற பீமன் ஒரு பெரிய கொப்பரையை வெந்நீர் போட தூக்கி வந்தான். அருகே ஓடிய ஆற்றில் கொப்பரையின் தண்ணீர் எடுத்து வந்தான். மூன்று பெரிய பாறைகளை உருட்டி வந்தான். அதையே அடுப்பாகவும் மாற்றி கொப்பரையை தூக்கி அதன் மீது வைத்தான். ஒரு காய்ந்து போன மரத்தையே ஒடித்து வந்து தீப்பற்ற வைத்தான். தீ ஜுவாலை விட்டு எரிந்தது. நீண்ட நேரம் ஆகியும் கொப்பரை தண்ணீர் துளி கூட சுடவே இல்லை. கிருஷ்ணர் திரௌபதியிடம், மதியமாகிறது, வயிறும் ஆகாரம் கேட்கிறது, தீர்த்தமாட வெந்நீர் கொடுக்கிறேன் என்றாயே, என்ன ஆச்சு என்று கேட்டார் கிருஷ்ணர். அதற்கு திரௌபதி கண்கலங்கியவாறே, அண்ணா, என்ன சோதனை என்றே தெரியவில்லை. கொப்பரையில் நீர் துளி கூட கொதிக்கவே இல்லை, மாறாக ரொம்பவும் குளிர்ந்திருக்கிறது என்றாள். கிருஷ்ணர் பீமனிடம், பீமா, அந்த கொப்பரை தண்ணீரை கீழே கொட்டு என்றார். பீமனும் கிருஷ்ணரின் ஆணைக்கிணங்கி நீர் நிறைந்த கொப்பரையை கீழே கவிழ்த்தார். கொப்பரையில் உள்ளே இருந்த ஒரு குட்டி தவளை தாவி குதித்து ஓடியது. கிருஷ்ணர் திரௌபதியிடம், தீ ஜுவாலை கொழுந்துவிட்டு எரிந்தும் இந்த நீர் குளிர்ச்சியாக இருக்க காரணம் இதுதான். அந்த தவளை சுடுநீரில் சிக்கி மாண்டு விடாமல் இருக்க என்னை பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தது. பிரார்த்தனையை ஏற்று அந்த குட்டி தவளையை காப்பாற்ற நீரை குளிர்ச்சியாக இருக்கச் செய்தேன். கொப்பரை நீர் ஏன் கொதிக்கவில்லை என்று இப்போது புரிகிறதா என்று சிரித்தபடியே கேட்டார் கிருஷ்ணர். ஒரு குட்டி தவளையின் சரணாகதி பிரார்த்தனை கூட எனக்கு எவ்வளவு பெரிதென்று பார்த்தாயா என்று சொன்னார் கிருஷ்ணர். திரௌபதிக்கு நெஞ்சில் சுரீர் என்று உரைத்தது. கிருஷ்ணரிடம், நான் கொண்ட பக்தியே உயர்ந்ததென நினைத்தேனே, இப்போது ஒரு தவளையின் பக்தி அல்லவா உயர்ந்ததாக காண்பித்து விட்டான். ஒரு தவளை கிருஷ்ணர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக கொழுந்துவிட்டு இருந்த தீயில் இருந்து உயிர் பிழைத்து ஓடுகிறது. அதன் பக்தியை விட மிஞ்சி என் பக்தி எப்படி உயர்ந்ததாக முடியும் என்று எண்ணி கண்ணீர் வடித்தாள் திரௌபதி.
திரௌபதி தன் தவறை உணர்ந்த பின்னர் கிருஷ்ணர் அவரை வாழ்த்தி அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.